வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக கைதி பாணியில ஒரு தரமான மலையாள த்ரில்லர் தான் கொண்டு வந்திருக்கேன். படத்தோடைய பேர் RIFLE CLUB. சமீபத்தில் தான் ரிலீஸ் ஆகி இந்த படம் சக்க போடு போட்டிருக்கு. படம் சும்மா பட்டாசா இருக்கு. சரி வாங்க இந்த படத்தோடைய முழு கதையை பார்ப்போம். இந்த படம் நைன்டீன் நைன்டிஸ்ல நடக்கிற மாதிரி கதைக்களம். ஓப்பனிங்லேயே நைன்டீன் நைன்டி ஒன் மங்களூர்ல இருக்க ஒரு மிகப்பெரிய பப். அந்த பப்ல மைக்க பிடிச்ச ஒருத்தன் பேசிட்டு இருக்கான்ல, இவன் தாங்க இந்த படத்துடைய மெயின் வில்லன். இவனுடைய பேர் தயா. இந்த கேரக்டர்ல ஃபேமஸ் டேரக்டரான அனுராக் கஷ்யப் அவர் தான் நடிச்சிருக்காரு. இவன் எப்படிப்பட்டவனா மண்ட கோளாறு உள்ளவன். ஆனா இவன் பாக்குற வேலைலாம் படு பயங்கரம். வெப்பன் டீலிங் தான் இவனுடைய மெயின் பிசினஸ். இப்போ இவன் இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுக்கறதுக்கு காரணமே இவனுடைய ரெண்டாவது பையன் பிச்சியோட பர்த்டே. சோ அதனால தான் பார்ட்டி கொடுத்துட்டு இருக்கான். அந்த பார்ட்டி அப்போ அந்த ஸ்டேஜ்ல அவனுடைய ரெண்டு பசங்களையும் கூப்பிடுறான். முதல்ல மூத்த பையன் அவனுடைய பேர் பீரா, அடுத்ததா இன்னைக்கு பர்த்டே பாயான பிச்சு. அவனை ஸ்டேஜ் கூப்பிடுறான். ஆனா அவன் பாப்பா நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி கீழே நின்னுட்டு இருக்க. அப்ப தயா கையில ஒரு ஃபெராரி கார் கீயை வச்சுக்கிட்டு பர்த்டே பாய்க்கு இந்த கார் வேணும்னா ஸ்டேஜுக்கு நாய் மாதிரி வந்து வாங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் பையன் கூட ஜாலியா அப்படியே விளையாடிட்டு இருக்காரு. அந்த பிச்சுவும் அப்படியே நாய் மாதிரி மேல வந்துட்டு அவங்க அப்பாவுடைய கிஃப்டான அந்த ஃபெராரி கீயை வாங்கிக்கிறான். தயான்ற அந்த அப்பாவும் அவனுடைய ரெண்டு பசங்களான பீரா அண்ட் பிச்சு இவனுங்க ரெண்டு பேருமே மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கி இருக்கிற எல்லா திருட்டுத்தனமும் பண்ணிருக்கானுங்க. மூணு பேருமே மண்ட கோளாறு உள்ளவனுங்க. எப்ப என்ன பண்ணுவானுங்க யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான மாஃபியா ஃபேமிலி தான் இந்த தயா ஃபேமிலி. டே பேரலா இந்த பார்ட்டில ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக ஒரு குரூப் வந்திருக்கு. இந்த குரூப்போடைய மெயின் லீட்ஸ் ரெண்டு பேர், அலி அண்ட் நதியா. இவங்க ரெண்டு பேரும் கப்பிள்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துல பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்னாடி அலி அவனுடைய டான்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு இந்த பார்ட்டில ஒரு கலக் கலக்கறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி வச்சுக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் தயாவுடைய வெப்பன் டீலிங் நடந்துட்டு இருக்கு. இம்போர்ட் பண்ணிருக்க ஒரு பெரிய மிஷின் கன். அந்த கன்னுக்கு இவன் பெரியமான் பேர் வச்சிருக்கான். ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு தயா அந்த டீலை முடிக்க கட் பண்ணா இப்போ பார்ட்டி சாங். அந்த சாங்ல அலி அண்ட் நதியா இவங்க ரெண்டு பேரும் பேரப் பண்ணி பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிக்கிறாங்க. அவங்க ஆடிட்டு இருக்கும்போது தயாவுடைய சின்ன பையனான பிச்சு பர்த்டே பாய் இருக்கானே, அவனுக்கு நதியாவை ரொம்ப பிடிச்சிருது. சோ அதனால ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நதியாவும் அலியும் பேசிட்டு இருக்கும்போது இந்த பர்த்டே பாய் பிச்சு இருக்கானே, அவன் தான் ஆளோட இந்த கப்பிள்ஸ் இருக்கிற ரூம்குள்ள என்டர் ஆகி நதியா கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறான். ஆனா கூட இருக்கிறதோ நம்ம அலி பாய் ஃப்ரெண்ட் ஆச்சு, சும்மா விட்டுவானா? பிச்சுவை எட்டி விட்டதும் பைபிள கரெக்டா விண்டோ கிட்ட நின்று இருந்திருக்கான் போல. விண்டோ உடச்சிட்டு அப்படியே மேல இருந்து பர்த்னு கீழே இருக்க குப்பத்தொட்டில வந்து விழுறான். இவன் விழுந்த ஹைட்டை வச்சு பார்க்கும்போது ஆள் பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. மிகப்பெரிய மாஃபியாவுடைய பையனே அப்படி அடிச்சு சாத்திட்டுமே, இதுக்கு மேல உள்ள இருந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு உடனே நம்ம அலி தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டான நதியாவை கூட்டிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிரான். கீழே குப்பத்தொட்டில விழுந்து கிடக்கிற பர்த்டே பாய் பிச்சுவை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா தயா வராரு. விழுந்த அதிர்ச்சியில அவன் அன்கான்சியஸ் ஆயிட்டான். உடனே அவனை ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டு தன்னுடைய பெரிய பையன் பஹீராவை கூப்பிட்டு பையனை இந்த நிலைமைக்கு ஆளா உயிரோடவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கப்புள்ஸோடைய கதையை முடிக்க சொல்லி அனுப்புறான். கட் பண்ணா அடுத்த நாள் காலையில கேரளால இருக்க கண்ணூர்ல இருக்க ஒரு மிகப்பெரிய வீடு. இந்த வீடு யாருடையதுன்னா ஷாஜகான் என்ற ஒரு மலையாள ஆக்டருடைய வீடு. இந்த ஷாஜகான் என்ற ஒரு ரொமான்டிக் ஹீரோ. இன்னும் இவரு ஆக்ஷன் எல்லாம் இறங்கல. இவருடைய பி ஏ ரப்பாடி வந்து வாரமலர் பத்திரிகை வச்சு ரீசெண்டா இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரியான டாக் போயிட்டு இருக்கு அதை பத்தி எல்லாம் ஷாஜகானுடைய ஃபேமிலி கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மம்முட்டின்ற பேர்ல யாரோ புது ஆக்டர் வந்திருக்காராம். அவன் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு உதறாராம். ஏதோ வேட்டைக்காரன் மாதிரியான ஒரு கேரக்டருக்கு மலையில தங்கி இருக்க பழங்குடி மக்களோட சேர்ந்து அந்த மக்களோட மக்களா வாழ்ந்து வேட்டையாடுறதுக்கெல்லாம் கத்துக்கிட்டு இருக்காராம். கேட்டா மெத்தட் ஆக்டிங். அப்படியே போச்சுன்னா நம்ம ஷாஜகானுக்கு மார்க்கெட் இறங்கிடும். நம்மளும் இந்த மாதிரி மெத்தட் ஆக்டிங் எல்லாம் கத்துக்கணும். அது போக வேட்டை மிருகம்ன்ற ஒரு ஆக்ஷன் படம் வந்திருக்கு. அந்த படத்துல கண்டிப்பா நம்ம ஷாஜகான் தான் நடிச்சே ஆகணும். ஆனா அதுக்கு அவன் ரியலா ஹண்டிங் கத்துக்கணும், அதுக்கு நீங்க தாமா ஷாஜகான் கிட்ட பேசணுன்ற மாதிரிலாம் ஷாஜகானுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், அந்த வீட்டுல அவங்க அம்மா எடுக்கிற டிசிஷன் தான். ஷாஜகானும் நல்லா மிடுக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு சாப்பிட உட்காரும் போது வேட்டை மிருகம்ன்ற அந்த ஆக்ஷன் படத்துல கண்டிப்பா நீ நடிக்கணும்ன்ற மாதிரிலாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஷாஜகான் பாருங்கம்மா, நான் ஆல்ரெடி ரொமான்டிக் ஹீரோன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேன், தேவையில்லாம ஆக்ஷன்ல இறங்கினா என் ஆடியன்ஸ் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அது போக நான் சினிமால ஒரு பெரிய லெவலுக்கு போகணும்லாம் எனக்கு ஆசையே கிடையாது. ஒரு சாதாரண மெடிக்கல் ரப்பா தெருவுல சுத்தி இருந்த என்ன டைரக்டர் ஃபாசில் கண்ணில் எப்படியோ சிக்கிட்டேன். அவர் என்ன இந்த லெவலுக்கு கொண்டு வந்து விட்டாரு. இப்போ வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையை நான் கனவுல கூட நினைச்சு பார்க்காத அந்த வாழ்க்கை, இதுக்கு மேலேயும் நான் இண்டஸ்ட்ரியில போட்டியில வேற இறங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஷாஜகான் மேம்போக்காவே பேச, ஆனா அவங்க அம்மா இந்த பாரு, வாய்ப்புன்றது யாருக்கும் அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது, உனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்திருக்காருன்னா அதை ஒழுங்கா பயன்படுத்து, இவர் கூட போ, ஹண்டிங்க நல்லா கத்துக்கோ, வேட்டை மிருகம் படத்துல நீ கண்டிப்பா நடிக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லி அனுப்புனதும் அடுத்த சீன்ல இந்த ஆக்டர் ஷாஜகான் தன்னுடைய பி ஏ ரப்பாடி கூட அவனுடைய ஃப்ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து வயநாடு மலைப்பகுதிக்கு நடுவுல இருக்க ஒரு பெரிய ரைபிள் கிளப், அந்த கிளப்பை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த டிராவல் அப்போ அந்த கிளப்பை பத்தின ஹிஸ்டரியை ரப்பாடி ஷாஜகான் கிட்ட சொல்லிட்டே வரான். அந்த கிளப்பை உருவாக்குனதே பிரிட்டிஷ்காரன். அந்த டைம்ல திப்பு சுல்தான் வந்து பிரிட்டிஷ்காரங்களாம் ஓட ஓட விரட்டி விட்டு அந்த மொத்த ரைபிள் கிளப்பையுமே தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்தாராம். அவர் பிரிட்டிஷ் எதிர்த்து சண்டைக்கு போகும்போதெல்லாம் இந்த கிளப்ல இருந்து தான் வெப்பன் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்களாம். திப்பு சுல்தான் செத்ததுக்கு அப்புறம் லோக்கல்ல இருந்த கிறிஸ்டியன்ஸ் அதை கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு பெரிய ஹண்டிங் ஃபேமிலியோட கண்ட்ரோல்ல தான் அந்த ரைபிள் கிளப் இருக்கிறதா இந்த ரப்பாடி ஷாஜகான் கிட்ட சொல்லிட்டு காட்டுக்கு நடுவுல இருக்க அந்த ரைபிள் கிளப் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த ரைபிள் கிளப்போட இன்ட்ரோவே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காட்டுக்குள்ள கிளப்பை சேர்ந்தவங்க ஒரு பெரிய சைஸ் காட்டு பனியை வேட்டையாடி இருக்காங்க போல. அந்த காட்டு பனியை காட்டுக்குள்ள இருந்து கிளப் வரைக்கும் ஒரு ரயில் ட்ராக்கை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க போல. அதுல அந்த பன்னியை மாட்டி ஆன் பண்ணதும் அது இப்போ சர்ருன்னு கிளப் இருக்கிற ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்து கிளப்ல வேலை செய்யறவங்க எல்லாம் இப்போ அந்த வேட்டையாடப்பட்ட அந்த பன்னியை எடுத்துட்டு கிளப்புக்குள்ள சமைக்கிறதுக்காக கொண்டு போறாங்க. அதே டைமிங்க்கு ஆக்டர் ஷாஜகானும் அந்த ரைபிள் கிளப் வந்து ரீச் ஆகுறாரு. கிளப்புக்குள்ள போனதுமே முதல்ல ஒரு மூணு பேருடைய போட்டோ அங்க மாட்டப்பட்டிருக்கு. அதுல ஒருத்தர் இன்னும் சாகல, அவர் இன்னும் வீல் சேர்ல தான் முடங்கி இருக்காரு. கண்டிப்பா தானும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய போட்டோ இங்க தான் இருக்கணும்ன்ற மாதிரி ஆல்ரெடி மாட்டி வச்சிருக்காங்க. இந்த மூணு பேருடைய ஃபேமிலி தான் இந்த மொத்த ரைபிள் கிளப்பே தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களாம். இப்போ ஆக்டர் ஷாஜகானை கூட்டிட்டு உள்ள போனதும் கையில ஒரு பெரிய கன்னோட சும்மா வேட்டைக்கார மாதிரி ஒருத்தர் போஸ்ட் கொடுத்த மாதிரியான போட்டோ. இவர் தாங்க இந்த படத்துடைய கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி. இவருடைய பேர் அவரான். இவர் தான் இந்த மொத்த ரைபிள் கிளப்புக்கே கிங். ஒரு மிகப்பெரிய ஹண்டர், வேட்டையாடுறதே தன்னுடைய தொழிலா வச்சிருக்காரு. இவர்கிட்ட ஹண்டிங் கத்துக்கிறதுக்காக தான் நம்ம ஆக்டர் ஷாஜகான் வந்திருக்காரு. இவங்க எல்லாரும் அந்த அரவான் கூட பேசிட்டு இருக்கும்போது அவருடைய மனைவியான சிசிலி முள்ளம்பன்றி கறியை சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இருக்கிறதுலே முள்ளம்பன்றி கறி தான் செம்ம டேஸ்டானதுன்ற மாதிரி சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வேட்டைக்காரனுக்கு அழகே அவன் வேட்டையாடுற மிருகத்தை சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு கொள்கையை இந்த அவரான் குடும்பம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். ஓகே, முதல்ல உங்களுக்கான கன்னை எடுப்போம்னு சொல்லிட்டு பாக்ஸ்ல இருந்து ஒரு கன்னை எடுத்து ஆக்டர் ஷாஜகான் கையில கொடுக்க அவர் அந்த கன்னை பிடிக்கிற தினசை வச்சு இவருக்கு வேட்டையை பத்தியும் கன்னை பத்தியும் ஒரு ஒன்னும் தெரியலன்ற விஷயம் அங்கேயே புரிஞ்சுக்கிறாங்க. சினிமாக்காரங்க சினிமாத்தனமா தான் கண்ணை கூட பிடிக்கிறீங்க, இப்படி எல்லாம் புடிச்சா வேலைக்காகாது, உங்களுக்கு பயிற்சி அதிகமா தேவைப்படுது, கவலைப்படாதீங்க, என் கிளப்புக்கு வந்துட்டீங்களே, ரிட்டர்ன் போகும்போது ஒரு பெரிய வேட்டைக்காரனா மாறி தான் போக போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. ஆமா, இந்த கன்னோடைய விலை என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆக்டர் ஷாஜகான் கூட வந்த அந்த ரெண்டு பேரும் கேட்க, அதுக்கு இந்த அவரானும் சிசிலியும் இந்த கன்னுக்கெல்லாம் விலையே கிடையாது, இந்த கன்ஸ் எல்லாம் அதுங்களுடைய எஜமான அதுங்களே தேடிக்கும், இந்த கன்ஸுக்கு ஓனர்ஸ் கிடையாது, ஒன்லி வாரிசுங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பயங்கரமா பில்டப் கொடுத்து பேசிட்டு அவரான் இப்போ இந்த மூணு பேரையும் கூட்டிட்டு போயிட்டு அவங்க கிளப்ல இருக்க ஆர்மரி தான் காட்டுறாங்க. உள்ள ஏகப்பட்ட விதவிதமான கன்ஸ் எல்லாம் இருக்கு.
இந்த கன்ஸ் எல்லாம் தான் நாங்க வேட்டைக்கு பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க கோட்ஜோன்ற ஒருத்தன், இவன் அவரானுடைய மச்சான், அவன் வெளியில நின்னுட்டு வெறும் இதை மட்டும் காட்டினா எப்படி, பேஸ்மெண்ட்ல இருக்க வால்ட்டையும் காட்ட வேண்டியதானே. அதுக்கு அவரான் வால்டெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஓபன் பண்ண மாட்டோம், ஏன்னா அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சாதாரண ஆயுதங்கள் கிடையாது, அது எல்லாமே பொக்கிஷங்கள். பிரிட்டிஷ்காரங்க திப்பு சுல்தான் அவங்க பயன்படுத்தின பெரிய பெரிய வெப்பன்ஸ் எல்லாம் வால்ட்ல இருக்கு. இன்ஃபேக்ட் பிரிட்டிஷ்காரங்க யானையை கொல்றதுக்கான வெப்பனையும் இந்த வால்ட்டுக்குள்ள வாங்கிட்டு வந்து வச்சிருக்கானுங்க. அதெல்லாம் நாங்க பயன்படுத்துறதே இல்ல, ஆயில போட்டு அப்பப்போ தொடச்சு மட்டும் வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த வால்ட்டை பத்தி எல்லாம் நம்ம அவரான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அங்கிருந்து நேரா இப்போ அந்த கிளப்ல சீனியரா இருக்க பாப்பன் என்ட்ரன்ஸ்லயே மூணு போட்டோல ஒருத்தர் இன்னும் உயிரோட இருக்காருன்னு சொன்னல, அது இவர் தான். இவருடைய வீல் சேரை தள்ளிட்டு வந்துட்டு இருக்க அந்த லேடியோட பேர் குஞ்சுமோல். இவங்க அவரானுடைய சிஸ்டர். இவங்கள கோட்ஜோக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. கோட்ஜோ வீல் சேர்ல உட்கார்ந்திருக்க பாப்பனுடைய பையன். சோ இந்த கிளப்ல இருக்க எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். கட் பண்ணா இப்ப வெளியில அதுல டபுள் பிளேட் போட்டு ஒரே ஷாட்ல ரெண்டுத்தையும் ஷூட் பண்ற போட்டி அங்க நடந்துட்டு இருக்கு. அதுல கோட்ஜே கலந்துட்டு மொக்க வாங்கிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த இடத்துல பிஜிஎம் ரசிங்கோட ஒரு லேடியோட இன்ட்ரோ. இவங்களுடைய பேர் இட்டி. ஷூட்டிங்ல இவங்களும் இந்த குடும்பத்துல அடிச்சுக்க ஆளே கிடையாது. சும்மா ஒரே ஷாட்ல ரெண்டு பிளேட்டையும் சிதற விடுறாங்க. இப்படி இந்த மொத்த குடும்பமே ஒரு ஹண்டிங் குடும்பம். ஹண்டிங் கல்ச்சரை கைவிடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர ஃபேமிலி தான் இந்த ரைஃபிள் கிளப்ல இருக்க நம்ம அவரானுடைய குடும்பம். கட் பண்ணா இப்போ நைட்டு டின்னர். அந்த டின்னர்ல வச்சு ஆக்டர் ஷாஜகானையும் ஒரு மெம்பரா சேர்த்துக்கிட்டு தான் அவரான் அவனுடைய குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இரவு பெங்களூர்ல சம்பவம் பண்ணி அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த கப்பிள்ஸான அலி அண்ட் நதியா அவங்க ரெண்டு பேரும் வயநாடுல இருக்க இந்த ரைஃபிள் கிளப் நோக்கி தான் வந்திருக்காங்க. இங்க எதுக்காக இந்த கப்பிள்ஸ் வந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஹண்டிங் கத்துக்கிறதுக்காக வந்திருக்க ஆக்டர் ஷாஜகான் இருக்கார்ல, அவருடைய கசின் தான் இந்த அலி. சோ ஆக்டர் இங்க வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு இந்த ரைஃபிள் கிளப்புக்கு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் உள்ள டின்னர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மொத்த ஹண்டிங் குடும்பத்தோட ஆக்டர் ஷாஜகான் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி ஹண்டிங் போறதுக்காக இவங்க தயாராயிட்டு இருக்க ஒரு பக்கம் நம்ம அவரான் வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி கன் ரிவால்வர் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்து காட்டு பனியை சுடும்போது பார்த்து சுடுங்க, வயித்துல சுட்டாதீங்க, ஏன்னா அப்பதான் கல்லீரல் டேமேஜ் ஆகாது, பிரெக்னென்ட் ஆன பெண்களுக்கு கல்லீரல் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சூசகமா அவங்க பிரெக்னென்டா இருக்கிற விஷயத்த தான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க. இப்படி இங்க அவரான் வேட்டைக்கு தயாராயிட்டு இருக்க பக்கத்து ரூம்ல ஆக்டர் ஷாஜகான் கிட்ட ஹெல்ப் கேட்டு இந்த கப்பிள்ஸ் வந்திருக்காங்க. பெரிய இடத்துல கை வச்சிட்டோம், இன்னைக்கு ராத்திரி நாங்க தாண்டதே ரொம்ப கஷ்டம், நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி இந்த காதல் ஜோடிகள் வந்து ஆக்டர் ஷாஜகான் கிட்ட கேட்க, நான் ஒரு சாதாரண நடிகன், நான் போய் என்ன பண்ண முடியும், இல்ல நீங்க ஒரு ஹீரோ, இப்போ நீங்க ரியல் ஹீரோ ஆக வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படி இப்படின்னு அவனுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்க. ஆனா அவன் ஒரு சாஃப்ட் பீஸ்னு அவனுக்கு தான் தெரியும். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க நம்ம அவரான் வந்து என்ன ஷாஜகான் வேட்டைக்கு தயாரா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாரு. இல்ல சார் இன்னைக்கு வேணாம், இந்த மாதிரி என் கசின் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி வந்துட்டான், வரும்போது ஒரு ஏழரை வேற இழுத்துட்டு வந்திருக்கான், சோ இன்னைக்கு நம்ம வேட்டைக்கு போக வேணான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஆனா என்னப்பா இன்னைக்கு தான் பௌர்ணமி, கண்டிப்பா நம்ம வேட்டைக்கு போயே ஆகணும், இந்த கப்பிள்ஸ் இங்கே இருக்கட்டும், என் ஒய்ஃப் பாத்துப்பா, இந்த ரைஃபிள் கிளப்பை விட சேஃபான இடம் வேற எங்க இருக்கு, அவங்க இங்க இருக்கட்டும், நாம இன்னைக்கு கண்டிப்பா வேட்டைக்கு போறோம்ன்ற மாதிரி நம்ம அவரான் ஆக்டர் ஷாஜகான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு காட்டுக்கு வேட்டையாட கிளம்பிடுறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் இந்த கப்பிள்ஸை தேடிக்கிட்டு அவங்களை கொல்றதுக்காக தயாவுடைய பெரிய பையனான பஹீரா எப்படியோ மோப்பு முடிச்சுட்டு பெங்களூர்ல இருந்து ரைஃபிள் கிளப் நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கான். கிளப்ல இருக்க இந்த கப்பிள்ஸ் இப்படி ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டு தான் இந்த கிளப்ல வந்து தஞ்ச புகுந்து இருக்காங்கன்ற விஷயம் அந்த கிளப்ல இருக்க மொத்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தெரிய வருது. சரி ஓகே சின்ன சிறுசுங்க ஓடி வந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க, எங்க நீங்க சேஃபா இருக்கலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த மொத்த குடும்பமும் தைரியம் கொடுத்துட்டு கிளம்ப. இந்த குடும்பத்துல இட்டின்ற ஒரு லேடி வேற லெவல் ஷூட்டர் இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு நைட் தம் அடிக்கிறதுக்காக கிளப்போட என்ட்ரன்ஸ்ல நின்னு தம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ இந்த பஹீராவோட என்ட்ரி, அவன் நேரா உள்ள வந்து தௌலத்தா கிளப்பை வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்கான். உள்ள வரதை பார்த்த இந்த இட்டி நேரா அவங்க கிட்ட போயிட்டு யார் தம்பி நீ, யாரை பார்க்க வந்திருக்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க அந்த பகீராவை பார்த்து கேட்க, அதுக்கு அவன் இங்க ஆம்பளைங்க எல்லாம் இல்லையா, அவ்வளவுதான் இட்டிக்கு சுர்ருன்னு ஆயிடுது. அவங்க கையில கண்ணோட என்னையே நீ ஆம்பளையா நினைச்சுக்கோ, எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி இவங்க மிரட்டல் தோணியில கேட்க இவங்க சாதாரண ஆள் இல்லைன்ற மாதிரி இவன் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நக்கல் சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியேறான். இவன் இப்போ அந்த கிளப்ல இருந்து கிளம்பி நேரா பக்கத்துல இருக்க ஒரு டெலிஃபோன் பூத்துக்கு போயிட்டு அங்கிருந்து அவனுடைய அப்பா தயாக்கு கால் பண்ணி, நைனா நம்ம தம்பி அடிச்சு போட்டு போன அந்த இளஞ்சோடிகள் இங்க வயநாடுல இருக்க ஒரு மொக்க கிளப்ல தான் இருக்காங்க, அந்த கிளப்புக்குள்ள போயிட்டு எல்லாரையும் காலி பண்ணிட்டு அதுல தூக்கிட்டு வந்துட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க அப்பா கிட்ட கேட்க, அதுக்கு அவங்க அப்பா, டேய் பகீரா அவசரப்படாத, அப்பா நான் வரேன், நான் வர வரைக்கும் நீ எதுவும் பண்ணாத, நீ உள்ள போவாத, நான் வரேன், உனக்கு ஃபர்ஸ்ட் சரக்கு கொடுத்தது யாரு, உன் லைஃப்ல எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் உனக்கு கொடுத்தது யாரு, அப்பா நான் தானே, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கொலையும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் கால்ல இருக்க தயா சொல்லிட்டு இருக்க. அதுக்கு இந்த பகீரா, இல்ல நைனா இங்க ஒரு லேடி கையில ஒரு மொக்க துப்பாக்கி வச்சுட்டு என்ன ரொம்ப அசிங்கப்பட்டுச்சு, பரவாயில்ல விடு மகனே, நான் வரேன், ஒருத்தரையும் விடாம ஓட ஓட விரட்டி அடிப்போம், நான் வர வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்ற மாதிரிலாம் கால்ல இருக்க அவங்க அப்பன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பேக்ரவுண்ட்ல ஒருத்தன் பாடியை வீட்டுக்கு கொண்டு போறதா இல்ல சுடுகாட்டு கொண்டு போறதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கான். அவ்வளவுதான். இதை கால்ல இருக்க பகீரா கேட்டு, அப்பா தம்பிக்கு என்னாச்சு, அவன் செத்துட்டானா? இல்லப்பா அவன் வேற ஏதோ கேக்குறான், நான் வர வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்ற மாதிரி கால்ல இருக்க தயா சொல்லிக்கிட்டே இருக்க. ஆனா பகீராக்கு தம்பி மேல இருந்து கீழே விழுந்ததுல செத்துட்டான்ற விஷயம் தெரிஞ்சதும் தலைக்கு இவனுக்கு சுர்ரு நேரிடுது. அவ்வளவுதான். இவன் கண்ட்ரோல் எழுந்து கிளப்ல இருக்க எல்லாரையும் கொண்டுட்டு அந்த கப்புள்ஸை உரு தெரியாம அழிக்கணும்ன்ற மாதிரி அங்க இருந்து கிளம்புறான். பேரலா காட்டுக்குள்ள வேட்டைக்கு போயிருக்க அவரானுடைய கேங் அவங்க நடு காட்டுக்குள்ள ஒரு காட்டு பணியை அங்க டார்கெட் பண்ணிட்டாங்க. இவங்க எங்க இவங்களுடைய வேட்டையை பார்க்க கட் பண்ணா இந்த பக்கம் இந்த பகீரா அவன் ஆளுங்களோட எல்லார் கையிலும் வெப்பன்ஸோட அந்த கிளப்புக்குள்ள சும்மா மாசா என்ட்ரி கொடுக்குறான். கிளப்ல இருக்க பெருசு சிறுசு ஆம்பளை பொம்பளை இப்படி எல்லாரும் அவன் கன்னோட உள்ள என்ட்ரி கொடுக்கறத பாக்குறாங்க. உள்ள வந்தவன் அந்த இளஞ்சோடிகளை எங்கடா ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்ற மாதிரி கையில கன்னோட வந்து மிரட்டல் தோணியில நிக்கிறான். ஆனா கிளப்ல இருக்க ஒருத்தர் கண்ணிலையும் பயம் இல்ல. காரணம் அந்த கிளப்ல இருக்க ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டவனு இவனுக்கு சுத்தமா ஐடியாவே இல்லாம உள்ள வந்து மாட்டிருக்கான். கிட்டத்தட்ட காட்டுல வேட்டையாட போயிருக்க அரவான் கண்ணுல சிக்கிருக்கிற காட்டு பண்ணி கணக்காதான் கிளப்ல வந்து இந்த பகீரா சிக்கியிருக்கான். காட்டுல ஷாஜகான் கையில கண்ணை கொடுத்துட்டு அவங்க டார்கெட் பண்ணிருக்க அந்த காட்டு பண்ணியை ஷூட் பண்ண சொல்லி கண்ணை கொடுத்துருக்காங்க. ஷாஜகானும் எய்ம் பண்ணி ஷூட் பண்றான். அவ்வளவுதான், காட்டு பண்ணி காலின்னு பார்த்தா அது இவங்களை நோக்கி வேகமா ஓடி வரத நம்ம அவரான் அலர்ட் ஆயிட்டு அப்படி இப்ப அவர் கையில இருக்க ஒரு ரிவால்வர் கன் எடுத்து இவங்களை நோக்கி பாஞ்சு வந்துகிட்டு இருக்க அந்த காட்டு பண்ணியை எய்ம் பண்ணி ஷூட் பண்றாரு. ஸ்பாட்லயே அது சாவுது. கட் பண்ணா இந்த காட்டு பண்ணி கணக்கா கிளப்புக்குள்ள வந்திருக்க பகீரா கண்ணை வச்சு கிளப்ல இருக்க எல்லாரையும் மிரட்டுறான். ஆனா அந்த கிளப்ல இருக்க வேட்டை குடும்பம் இவனை ஒரு இவங்க வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகமா தான் பாக்குறாங்க. அவன் கண்ணை எடுத்து இவங்களை தாக்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அவங்க எல்லார் கையிலும் கண்ணு இருக்கு. அதை வச்சு இவங்களை சரமாரியா ஷூட் அவுட் பண்றாங்க. உள்ள வந்த எல்லாருக்கும் குண்டடி, அதுலயும் குறிப்பா பகீராக்கு வயிற்றுலே குண்டடி. அவ்வளவுதான், அவன் அங்க விழுந்து துடிச்சுக்கிட்டு இருக்க இப்படி ஒரு கேங் கிளப்புக்குள்ள புகுந்திருக்கான்ற விஷயம் காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்க அவரானுக்கு அலர்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி பாப்பன் சொன்னதும் கோஜோ வெளில வந்து காட்டுக்கு போயிருக்க அவரானுக்கு சிக்னல் கொடுக்குற விதமா வானத்தை நோக்கி பிளார் கன்ல ஷூட் பண்றான். அடே காட்டுக்குள்ள வேட்டைக்கு போயிருக்க இவங்க கண்ணுக்கு அந்த பிளார் கன் ஷாட் தெரிஞ்சாலும் அவனுங்க சும்மா நம்மள வெறுப்பேத்துறதுக்காக விளையாடிட்டு இருக்கானுங்கன்ற மாதிரி அதை சீரியஸா எடுத்துக்காம இவங்க பாட்டு இவங்களுடைய ஹண்டிங்கை தொடர்றாங்க. அப்பதான் அந்த காட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான வேட்டை மிருகம் இறங்கி இருக்கு. அதுதான் காட்டு ராஜாவான புலி. புலி இப்போ அந்த ஸ்பாட்ல இறங்கி இருக்கிற விஷயம் அரவானுக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாரும் உஷாரா இருங்க, புலி இப்ப நம்மள சுத்து போட்டிருக்கு, எங்க இருந்து வேணா அது நம்மள வந்து தாக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவரானுங்க புலி காட்டுக்குள்ள இறங்கிடுச்சுன்ற அலர்ட் கொடுத்துட்டு இருக்கும் போதே பேரலா புலி மாதிரி பகீராவுடைய அப்பாவான தயா அவர் இப்போ அந்த ரைஃபிள் கிளப் நோக்கி தான் வந்திருக்காரு. அவனுடைய பையன் பகீரா இவர் பேச்சை கேட்காம கிளப்புக்குள்ள போய் மாட்டிட்டான்ற விஷயம் தெரிஞ்சதும் ஒரு பையன் ஆல்ரெடி மேங்களூர்ல செத்துட்டான், இப்ப ரெண்டாவது பையனும் கிளப்புக்குள்ள இப்படி போய் சிக்கிக்கிட்டு இருக்கான்ற விஷயம் இவரை பயங்கரமா எமோஷன் ஆக்குது. கட் பண்ணா கிளப்புக்குள்ள குண்டடிப்பட்ட பகீரா பகீராக்கு உள்ளே அந்த கிளப்பை சேர்ந்த டாக்டர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அவன் வயித்துல இருந்த குண்டு எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காரு. கிளப்புக்கு வெளியில பகீராக்காக அவங்க அப்பா தயா அவனுடைய ஓவர் கோட், சட்டை, பேண்ட் எல்லாத்தையும் கழட்டி போட்டு நேரா அந்த கிளப் நோக்கி தான் வந்துட்டு இருக்கான். உள்ளுக்குள்ள அன்கான்சியஸா அந்த பகீரா தையல் போட்டதும் டப்புன்னு எந்திரிச்சிடறான். சுத்தி கிளப் ஆட்கள் எல்லாம் பார்த்து பயந்து போய் கையில கத்தி எடுக்க அங்க இருக்க டாக்டர், டே உன்னை காப்பாத்த தான்டா பாக்குறோம், தையல் பிரிஞ்சிரும், ஆடாத அசையாத அப்படின்ற மாதிரி அவனை காம்பவுண்ட் பண்ண பாக்குறாங்க. ஆனா அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். அந்த டைமிங்ல இவனுடைய அப்பா தயா உள்ள வந்து, "இதோ பாருங்க, என்கிட்ட எந்த ஒரு கன்ஸும் இல்ல, நான் என் பையனுக்காக தான் வந்திருக்கேன், அவனை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க குண்டடிப்பட்டு அரை மயக்கத்துல இருக்க பகீரா நேரா அவங்க அப்பா கிட்ட வந்துடுறான். என்ன நான் சாக போறேனா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, அப்பெல்லாம் இல்லடா அப்பா வந்துட்டால ஒண்ணு இல்ல, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பையனை கூட்டிட்டு அவர் அங்கிருந்து வெளியேறாரு. பையனை இந்த நிலையில பார்த்து தயா கண்டிப்பா இந்த கிளப்பை சும்மா விட மாட்டான்னு கிளப்ல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. சோ உடனே வேட்டைக்கு போன அவரான சீக்கிரமா வர வைக்கணுன்றதுக்காக அவங்க வைஃப் அவங்களுடைய டாக் அனுப்புறாங்க. டாக் இப்போ அவரான் இருக்க அந்த காட்டு பகுதி நோக்கி தான் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் காட்டுக்குள்ள புலி வந்தா சுடுறதுக்காக அவரான் டீம் அலர்ட்டா இருக்கும்போது திடீர்னு இவங்களுடைய டாக் குலைச்சிட்டே வர சத்தம் கேக்குது. அப்படி இப்போ அவங்கள சுத்து போட்டு இருந்த அந்த புலி இருக்குல்ல, அது இப்போ அங்க வேகமா வந்துட்டு இருந்த அந்த டாக பாஞ்சு போய் அடிச்சு அந்த டாக் காலி பண்ணிட்டு அதை தூக்கிட்டு அங்கிருந்து போயிடுது. அந்த டாகுடைய தலை மட்டும் தான் அவரானுக்கு மிஞ்சிருக்கு. அதோட கழுத்துல இருக்க டேக் வழியா இவருடைய ஒய்ஃப் மெசேஜ் பாஸ் பண்ணிருக்காங்க. கிளப்ல இப்படி ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு, உடனே சீக்கிரம் வாங்கன்ற மாதிரி மெசேஜ். இந்த மெசேஜ் அவரானுக்கு கிடைச்சதும் அவர் அங்கிருந்து புறப்படுறாரு. அப்படியே கட்டினா அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதும் தயாவுடைய பையன் பகீரா இறந்துட்டான். அவ்வளவுதான், இவருக்கு இருந்த ரெண்டு பசங்களும் இறந்துட்டாங்க. சின்ன பையனுடைய சாவுக்கு காரணம் அந்த கப்பிள்ஸ், அண்ட் பெரிய பையனுடைய சாவுக்கு காரணம் அந்த ரைஃபிள் கிளப்ல இருந்தவங்க. அந்த கிளப்ல இருக்க ஒரு உசுரை கூட உயிரோட விடக்கூடாதுன்னு இங்க இவன் வெறியா நான் பையனுடைய ஓவர் கோட்டை போட்டுக்கிட்டு பகீராவுடைய பாடியை அங்கேயே மலையில இருந்து தூக்கி வீசிட்டு மொத்தமா இந்த கிளப்பை தாக்குறதுக்காக கிளம்பி வர, அப்படியே கட்டினா கிளப்ல இருக்க வயசான பாட்டிங்க குழந்தைங்க இவங்களை மட்டும் கொஞ்சம் சேவ் பண்றதுக்காக ஒரு கார்ல ஏற்றி அனுப்புறாங்க. அப்படியே அந்த கார் ரைஃபிள் கிளப்பை விட்டு மெயின் ரோடுக்கு வந்ததும் அங்க தயாவுடைய கார் ஆப்போசிட்ல கொஞ்சம் தூரத்துல இருக்கு. ஒரு உயிரை கூட உயிரோட விடவே கூடாதுன்றதுக்காக தயா இப்போ அவன் கார் எடுக்க சொல்லிட்டு வேகமா அந்த குழந்தைங்க வயசானவங்க வந்துட்டு இருக்க அந்த கார் மேல மோதத்துக்காக போயிட்டு இருக்காங்க. ஆப்போசிட் அந்த கிளப்ல இருந்து வந்த அந்த கார் காரனும் கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு சலிச்சவன் இல்லடான்ற மாதிரி இவரும் கார் எடுத்துட்டு வேகமா நேருக்கு நேரு நெக் டு நெக் மோதுற மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது சடனா தயா கன் எடுத்து அந்த டிரைவர் நோக்கி ஷூட் பண்ண ஜஸ்ட் மிஸ். கரெக்டா அந்த இடத்துல ஒரு லெஃப்ட் இருக்கு. அந்த லெஃப்ட்டை உடைச்சிட்டு கார் டிரைவர் எல்லாரையும் சேஃபா அங்கிருந்து கூட்டு போயிறாரு. இப்போ தயா கேங் அந்த ரைஃபிள் கிளப்பை சுத்து போட்டு பத்து பதினஞ்சு பேர் கையில கன்ஸோட சர்ற மாதிரி அந்த கிளப்பை நோக்கி ஷூட் பண்ணிட்டே போறாங்க. இப்போ கிளப்ல இருக்க லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் எல்லாருமே ஷூட்டிங்ல எக்ஸ்பர்ட். சோ கன் எடுத்துட்டு சர்ற மாதிரியா தாக்குறவங்கள எதிர் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில தயா கேங்ல ஒருத்தர் ஸ்னைப்பர் கன் வச்சிட்டு இருக்கான். பக்காவா எய்ம் பண்ணி கிளப்புக்குள்ள இருக்க ஒருத்தனை ஷூட் பண்ணிடுறான். கிளப்புக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வெளியில ஒருத்தன் ஸ்னைப்பர் கன்னால ஷூட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பழைய துப்பாக்கி, நமக்கு கண்டிப்பா சமாளிக்கிறதுக்கு நல்ல வெப்பன்ஸ் வேணும். அது எல்லாமே வால்ட்குள்ள இருக்கு. அந்த வால்ட்டை திறக்கணும்ன்ற மாதிரி வீல் சேர்ல இருக்க அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டா அந்த வால்ட் கீ காட்டுக்குள்ள வேட்டைக்கு போன அரவான் கிட்ட தான் இருக்கு. இப்ப வேற வழியில இருக்கிறத வச்சு சமாளிச்சாகணும்னு சொல்லிட்டு அந்த கிளப்ல இருக்க ஒரு வயசான பெருசு அவரு நல்லா நாட்டு வெடிகுண்டை பத்த வச்சு உருட்டி விடுறாரு. ஆனா அதையும் வெளியில இருக்க அந்த ஸ்னைப்பர் கன்காரன் எய்ம் பண்ணி ஷூட் பண்ணதுல அந்த பிளாஸ்ட்ல பாவம் அந்த குண்டை வீசின அந்த பெருசுக்கே ரிவர்ஸ் ஆயிடுது. அவர் இப்போ கோஜோவை கூப்பிட்டு வேற வழியே இல்ல, எப்படியாச்சும் வால்ட் ஓபன் பண்ணி உள்ள இருக்க வெப்பன்ஸை யூஸ் பண்ணி கிளப்பை தாக்க வரவன ஒருத்தனையும் உயிரோட விடாதீங்கடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி உசுப்பேத்தி விட கோஜோவும் கையில ஒரு சிலிண்டர் எடுத்துட்டு நேரா அந்த வால்ட் கிட்ட போயிட்டு அந்த சிலிண்டரை கரெக்டா அந்த வால்ட்டோட டோர் கிட்ட உருட்டி விட்டு சிலிண்டரை வெடிக்க வச்சு அந்த டோரை ஓபன் பண்ணிடுறான். உள்ள போய் பார்த்தா உள்ள இவங்க பில்டப் கொடுத்த ஒரு வெப்பனும் காணும். நேரா இப்ப கோஜோ வீல் சேர்ல இருக்க இவங்க அப்பங்கிட்ட வந்து வால்ட்குள்ள இருந்த வெப்பன்ஸ் எல்லாம் எங்கன்ற மாதிரி மிரட்டி கேட்க, ஏய் உள்ள இருந்ததெல்லாம் நாங்க எப்பவோ மாத்திட்டோம், ஏன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எப்ப வேணா இன்ஸ்பெக்ஷன் வருவானுங்க, பழமையான பொக்கிஷன்லாம் கவர்மெண்ட் தான் சொந்தம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவானுங்க. சோ அதனால நாங்க எப்பவோ அதை மாத்தி வச்சிட்டோம். இந்த வெப்பன்ஸ் எல்லாம் நீ வெளியே எடுக்கணும் நீ கனவுல கூட நினைக்காத, இருக்கிறத வச்சு சமாளிங்க. வேட்டைக்கு போயிருக்க நம்ம பையன் வந்தானா அவன் போதும் வெளில இருக்கணும் ஓட விடுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது டைமிங்ல நீங்க ஏதாவது மிருகத்தை வேட்டையாடினா அதை கட்டி அனுப்புறதுக்காக ஒரு ரயில் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி நம்ம அரவான் டீம் சும்மா வேகமா கிளப்ல வந்து இறங்குறாங்க. வரும்போதே ஷூட் பண்ணிக்கிட்டே தான் வந்து உள்ள இறங்கியிருக்கானுங்க. இவங்க வந்து இறங்குனதும் தயா டீம் பின்வாங்கிட்டாங்க. ஆனா தயாக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோபம், அந்த ஆக்ரோஷம் அது இன்னும் குறையில. கிளப்ல இருக்க ஒருத்தனும் உயிரோட விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு துடிச்சிட்டு இருக்க. அப்ப அந்த கேங்ல இருக்க ஒருத்தன், பாஸ் நீங்க நினைக்கிற மாதிரி கிளப்புக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் சாதாரண ஆட்களே கிடையாது. பகீராவும் நானும் கையில கன்ஸோட நேத்து ராத்திரி கிளப்புக்குள்ள இறங்குறோம், ஒருத்தன் கண்ணுல பயம் இல்ல, எல்லாரும் கூலா சீட்டு விளையாடிட்டு இருக்கானுங்க. அப்ப பாத்துக்கங்க, உள்ள இருக்க ஒவ்வொருத்தருமே பயங்கரமான ட்ரெயின்டு ஷூட்டர்ஸ். நம்ம கொஞ்சம் பொறுமையா நம்ம ஆளுங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் உள்ள இறங்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்க. வேலைலாம் கிளப்புக்குள்ள கோஜோ வந்து நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் நாற்பத்தஞ்சு புல்லட்ஸ் தான், இதை வச்சு நம்ம எப்படி அவ்வளவு பெரிய கேங்க சமாளிக்கிறது? அப்ப வீல் சேர்ல இருக்க இவங்க அப்ப, டேய் வெளியில பத்துல இருந்து பதினஞ்சு பேர் தான் இருப்பானுங்க, அதுல ஆல்ரெடி மூணு பேர் அவுட், அப்போ மிச்சம் இருக்கிறது பன்னெண்டு பேர், தலைக்கு மூணு புல்லட்னாலும் ஆறு புல்லட் மிச்சம் இருக்கும்போது எல்லாரும் இங்க முடிச்சிருக்கணும். இந்த உலகமே அதிர்னாலும் கையில கன்னு வச்சிருக்கும் போது உங்க கை நடுக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசினதை கேட்டு குடும்பமே ஹண்டிங் குடும்பம். இவ்வளவு நாள் அனிமல்ஸ் வேட்டையாடிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இவங்களுடைய பாதுகாப்புக்காகவும் தற்காப்புக்காகவும் மனுஷங்களை வேட்டையாடணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. வேறலா தயா அவனுடைய மிஷின் கன்னோட கிளப் நோக்கி கிளம்ப கிளப்புக்குள்ள எல்லாரும் அவங்க கன்ஸ் எடுத்துட்டு எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிற விதமா தயாரா இருக்க. அப்ப அந்த கிளப்புக்குள்ள தயா டீம் சேர்ந்த ஒருத்தன் பைக்கோட கிளப்புக்குள்ள இறங்கி சர மாதிரியா ஷூட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு கேங்கும் இடையே பயங்கரமான ஷூட் அவுட் போயிட்டு இருக்க. அப்ப அந்த ஸ்பாட்க்கு தயா மிஷின் கன்னோட இப்ப அந்த கிளப்புக்குள்ள இறங்கி இருக்கான். உள்ள வந்ததும் நேரா இப்போ கிளப்போடைய முக்கியமான ஆட்களுடைய மூணு பேருடைய போட்டோ அங்க என்ட்ரன்ஸ்லயே மாட்டிருக்காங்களே, அந்த போட்டோக்கு முன்னாடி போயிட்டு அவங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்துற விதமா இவன் சூச்சு போக, இத உள்ள இருக்க அவரான் அவரானுடைய மச்சானும் பார்த்துட்டு இவன் எப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான், இவனை நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ அவங்க அவங்க இடத்துல கையில கன்னோட தயாரா நிக்கிறாங்க. உள்ள வந்திருக்க இந்த தயா இந்த கிளப்புக்கு யாருப்பா செக்ரட்டரி அப்படின்ற மாதிரி நம்ம அவரான் கிட்ட ரொம்ப மீறி ரொம்ப நக்கலா பேச, உள்ள இருக்கிற இந்த ஹண்டிங் ஃபேமிலியை பத்தி தெரியாம இவன் வாய் விட்டுன்னு இருக்கான். அதே சமயம் உள்ள வந்த அந்த பைக்கர் இருக்கான்ல, அவன் ஓரளவுக்கு நல்லா ட்ரைன்டு ஷூட்டரா இருக்கான். யாருக்கும் பயப்படாம அவன் பாட் பைக் எடுத்துட்டு உள்ள ஷூட் பண்ணிக்கிட்டே போக சக்குன்னு அவனை கொக்கி மாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டு பண்ணி பிடிக்கிற விதமா கொடூரமா அவனை கொக்கி மாட்டி காலி பண்றாங்க. இல்ல அதே கிளப்புக்குள்ள ஹண்டிங் கத்துக்கு வந்த நம்ம ஆக்டர் ஷாஜகான் இருக்கார்ல, அவர் இப்போ தன்னுடைய பிஏ கிட்ட ரியல் ஹீரோவா இருந்தனா ரியல் ஹீரோவா ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த ரூம்குள்ள தயாவுடைய ஆளுங்க கப்பல் சப்போர்ட் தள்ளுறதுக்காக உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்த அவனுங்கள ஷாஜகான் அலி இவனுங்க ரெண்டு பேரும் மாசா ஃபைட் பண்ணி ஓட விட ஒருத்தனை அதே ரூம்குள்ள கபோர்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரு பாட்டி இப்படி இப்போ கன்னோட வந்து ஒருத்தனை போட்டு தள்ளுறாங்க. இப்படி அந்த கிளப்ல இருக்க வயசான கிழைய முதல் கொண்டு பக்கா ட்ரெயின்டா இருக்காங்க. கடைசியா தயா கேங்ல தயா மட்டும் தான் மிச்சம் இருக்கான். அவன் மிஷின் கன்ல இருந்த எல்லா புல்லட்ஸும் காலி ஆயிடுச்சு. கையில ஒரே ஒரு சின்ன பிஸ்டல், அந்த பிஸ்டல் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ள போறான். இவன் ஆளுங்க எல்லாருமே அங்க செத்து கிடக்குறானுங்க. அப்படியே இப்போ உள்ள போய் பார்த்தா அங்க இந்த கிளப்பை சேர்ந்த மொத்த குடும்பமும் ஒரே இடத்துல ஒன்னா கையில கன்னோட கிளப்புக்குள்ள புகுந்து இருக்க தயான்ற இந்த புலிய வேட்டையாடுறதுக்காக நின்னுகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நாளுக்காக தான் கிளப்ல இருக்க எல்லாருமே காத்துட்டு இருந்திருக்கானுங்க போல. அவ்வளவுதான், மொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த தயாவை சர மாதிரியா ஷூட் பண்ண அவ்வளவுதான் அப்படியே ஏர்ல பாஸ் ஆகி ஒட்டச்சுக்கிட்டு அந்த பக்கம் போய் விழுறான். இந்த மொத்த குடும்பமும் சேர்த்து ஷூட் பண்ணதுல அவன் உடம்புல சல்லடையா போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால விக்ரம் படம் பார்த்திருப்போம். அதுல ஏஜென்ட் டீனான்ற ஒரு கேரக்டர் திடீர்னு ஒரு இடத்துல மாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அதே மாதிரி இந்த ரைஃபிள் கிளப்ல இருக்க எல்லா லேடிஸுமே ஏஜென்ட் டீனா கணக்கு தான், எல்லாருக்குமே மாஸ் மூமெண்ட்ஸ். சோ எவ்வளவு பெரிய கேங், எத்தனை பேர் வந்தாலும் இந்த ரைஃபிள் கிளப்ல இருக்க ஒருத்தரையும் ஒன்னும் பண்ண முடியாத அளவுக்கு வெல் ட்ரைன்டான ஷூட்டர்ஸ் தான் உருமாறி இருக்கானுங்க. சோ இப்படியே இந்த மாஸ் மூமெண்ட்ஸோட இந்த படத்தை இங்க முடிக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிளப்ல இருக்க ஒவ்வொருத்தரும் தாக்க வந்த மனுஷங்களை மனுஷங்களா பார்க்காம மிருகங்களா தான் பார்த்திருக்கானுங்க. இதுக்கேத்த மாதிரி தான் டேரக்டரும் சீன்ஸை செதுக்கியிருக்காரு. கரெக்டா காட்டுக்குள்ள காட்டு பனியை காட்டுறப்போ காட்டு பனி மாதிரி இங்க சோலோவா வந்து சிக்கின தயாவுடைய பெரிய பையனான பகீரா அப்படியே மேட்ச் கட்ல பக்கவா மேட்ச் பண்ணிருப்பானுங்க. அதே மாதிரி காட்டுக்குள்ள புலி இறங்கினப்பவும் கரெக்டா அந்த டைமிங்ல மங்களூர்ல இருந்து பையனுக்காக ரைஃபிள் கிளப் நோக்கி இறங்குன தயா அவனு ஒரு புலியோட தான் மேட்ச் பண்ணிருப்பாங்க. கடைசியா ரைஃபிள் கிளப்ல இருந்த ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு நாள் வெறும் மிருகங்களை மட்டுமே வேட்டையாடிட்டு இருக்குமே, அதுல எந்த ஒரு கிக்கே இல்லாம போய்கிட்டு இருக்கேன்னு வேட்டையாடுற தாகத்துல இருந்த இவங்களுக்கு தீனி போடுற விதமா தயா கேங் மொத்தமா இறங்கி வந்து பலியாயிட்டு போயிட்டானுங்க. இந்த படம் ஆக்சுவலா ஒரு ரொம்ப சிம்பிளான ஆன்லைன் ஒரு சாதாரண ரிவெஞ்ச் ஸ்டோரி. ஆனா பேக் டிராப்ல இப்படி ஒரு ஹண்டிங் குடும்பம், அதுக்கு இவங்க கொடுத்த டீடைலிங், அது எல்லாமே சேர்ந்து தான் இந்த படத்தை இன்னொரு தளத்துக்கு கொண்டு போய் நம்மள பயங்கரமா என்கேஜ் பண்ற விதமாவும் ஒரு பக்கா மாஸ் என்டர்டைனரா இந்த ரைஃபிள் கிளப் வெளியா இருக்கு. ஹாலிவுட்ல இந்த மாதிரி ஸ்லீக் ஆக்ஷன் த்ரில்லர் நிறைய வந்திருக்கு. ஆனா நம்ம இந்தியன் சினிமாக்கு இது ஒரு புது அட்டம்ப்ட் தான். டைம் இருந்தா இந்த படத்தையும் நீங்க படமா கூட பாருங்க. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். என்ன மக்களே, இந்த ரைஃபிள் கிளப் படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நான் படங்களுக்கு கொடுக்குற வாய்ஸ் ஓவர்ல ஏதாவது ஃபீட்பேக் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எங்களுடைய மினி தியேட்டர்ல நாங்க தினமும் ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் நீங்க தினமும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க தினமும் எங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். அண்ட் உங்களுக்கும் மூவி சஜஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அது எந்த படமா இருந்தாலும் நம்ம சேனல்ல இருந்து உங்க கைக்கு கண்டிப்பா வந்து சேரும். இப்போ இந்த சேனல் மூலியமா தொடர்ந்து வந்துட்டு இருக்க படங்கள் எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷலா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றீங்க. நான் அதெல்லாம் தான் எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. அப்பதான் கம்பெனி நல்லா ஓடும். சரி மக்களே, இதே மாதிரி ஒரு சூப்பரான தரமான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.